ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குமா ரிமாண்ட் அப்படிங்கிறது?
அப்படி இல்லை, அதுக்கு ரிமாண்ட் வந்து பத்து வருஷம் கூட போகும்.
அதுவுமே கைண்ட் ஆஃப் தண்டனை மாதிரி தானே சார்?
உண்மைதான், கண்ண உண்மையான தண்டனை தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸில் ஒரு கொலை குற்றவாளி ஒன்பது கொலை பண்ணுறான் அவன் ஒரு வீட்டில்.
ஒன்பது கொலை.
ஜெயபிரகாஷ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. தூக்கு தண்டனையிலிருந்து அவன் ரிலீஸ் ஆகிடுறான். ஒரே காரணம் என்ன தெரியுமா சொன்னாங்க? auto shankar கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்து ரிமாண்டில் தான் இருந்தான். காரணம் இப்போ ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, கோர்ட்டில் இந்த பிரிசனர்ஸே வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, கன்விக்ஷன் ஆகிறதுக்கு உடன்படுறதில்லை. இப்போ ஏழு வருஷம் அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்குறான்னு வச்சுங்க, அவன் ஆறு வருஷம் ஜெயிலுக்குள்ளே ரிமாண்டாகவே இருக்கிறான். இந்த ஆறு வருஷம் கணக்கில் வந்துடும்.
அப்ப எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் மட்டும் ஜெயில் கொடுப்பாங்க.
ஒரு வருஷம் இருந்தால் போதும் அந்த கான்விக்ட் ட்ரெஸ் போட்டு.
புரியுது. ஆ, ரிமாண்ட்ல இத்தனை வருஷம் இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கான்விக்ட் பிரிசனர்ஸ்க்கு கிடைக்காது.
இப்போ என்ன அதில் ஒரே ஒரு அவனுக்கு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கான்விக்டாக இருந்தான்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் ஏழு வருஷம் கான் கன்விக்ஷன் வச்சுங்களேன், அவனுக்கு வந்து நிறைய வந்து அவனுக்கு ரெமிஷன் இருக்குது. அவனுக்கு he will come under remission rules. மூணு மாதத்துக்கு மேலே தண்டனை பெற்ற அனைவருமே வந்து ரெமிஷன் ரூல்ஸ்க்கு உள்ள கொண்டு வர கொண்டு வரப்படுவாங்க. ஜென்ரலாக வந்து இந்த லைஃப் சென்டென்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் அதுக்கு வருவாங்க. ஷார்ட் டேர்மர்ஸ் வரமாட்டாங்க. ஷார்ட் டேர்மர்ஸ்னால் கொலை கொள்ளை அதிலெல்லாம் ஈடுபட்டவங்களாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதெல்லாம் சந்தர்ப்பவசத்தால் கொலை பண்ணுறவன், சடன் ப்ரொவொகேஷனில் கொலை பண்ணுறவன், அவன் நல்லவனாக தான் இருப்பான். அந்த மூமெண்ட்டு தான் அவன் மர்டரர். அதுக்கப்புறம் அவன் ரொம்ப நல்லவன் ஆகிடுவான். ஏன்டா அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அவன் வந்து அந்த மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி போஸ்டிங்லாம் கொடுப்போம். கதை சொல்லும் கடியாரம். இந்த கடியாரத்தை ஒருத்தன் தோளில் போட்டுட்டு ஒரு வார்டர் வந்து இந்த பன்னிரெண்டு போஸ்ட்டும் கடந்து வருவார். இந்த பன்னிரெண்டு போஸ்ட்லேயும் வந்து அங்கே வந்து கீ இருக்கும். அந்தந்த இந்த இந்த கான்விக்ட் வார்டர் நிற்கிற இடத்துல ஒரு கீ போர்டு இருக்கும். அதில் ஒரு கீ தொங்கிக்கிட்டு இருக்கும். இந்த கிளாக்கில் போய் இவன் போய் அங்கே போய் பஞ்ச் பண்ணணும். ஸோ இவன் அஞ்சு நிமிஷம் எங்கேயாவது வந்து உட்காந்துட்டாலோ, இல்லை தூங்கிட்டாலோ, வேற எங்கேயாவது உள்ளே போயிருந்தாலோ, இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸுக்கு உள்ளே போயிருந்தாலோ எல்லாமே வந்து இந்த கடியாரம் சொல்லி கொடுக்கும். அதனால தான் இதுக்கு பேர் கதை சொல்லும் கடியாரம்.
Food sponsor by Thavasukuttibiryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.
Sir, jailer அப்படின்னாலே நம்ம ரீசெண்ட் டேஸ்ல நிறைய உங்களோட இன்டர்வியூஸ் பார்த்துருப்போம். பட் இருந்தாலுமே ஜெயிலர் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும்ல, இவங்க போலீஸ்ல இருந்து டிஃப்ரெண்டான ஒருத்தவங்களா, இல்ல இவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும், இல்ல இவங்க ஜெயில என்ன மாதிரியான வேலைகள் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ஒர்க் இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கும் அப்படின்ட்டு அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்ல முடியும்?
ஆமாம், நிறைய பேருக்கு வந்து இந்த போலீஸ்க்கும் பிரிசனுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தெரியறதில்லை. நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, போலீஸ் டிஃப்ரெண்ட், prison டிஃப்ரெண்ட். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, சிஎம்னுடைய போர்ட்ஃபோலியோவில் மூணு போர்ட்ஃபோலியோ இருக்குது. அதில் வந்து ஒன்று வந்து போலீஸ், ஃபயர் சர்வீஸ், ப்ரிசனில். இந்த prison வந்து உங்களுக்கு லா டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். prison prison வந்து நேரடியாக சிஎம்னுடைய கான்டாக்டில் வராது, அவருடைய போர்ட்ஃபோலியோவில் வராது. இந்த ஃபயர் சர்வீஸும் போலீஸும் மட்டும்தான் வரும். போலீஸ் வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து போலீஸ் ஆக்ட் படிக்கிறாங்க, நாங்கள் வந்து prison ஆக்ட் படிக்கிறோம். பட் வந்து ட்ரைனிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று தான். அவங்களுக்கு என்ன பேரட் இருக்கோ அதே மாதிரி பேரட், அவங்கெல்லாம் படிக்கணும், நாங்களும் லா படிக்கணும், கான்ஸ்டியூஷன் படிக்கணும், நாங்களும் கான்ஸ்டியூஷன், என்னெல்லாம் சிலபஸ் அவங்களுக்கு இருக்குதோ சேம் சிலபஸ் நாங்களும் படிக்கணும். அப்புறம் இப்போ வந்து நவடேஸ் வந்து ட்ரைனிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் எங்களுடைய வார்டர்ஸையே செலக்ட் பண்ணுறாங்க. முதல்ல வந்து டைரெக்டாக அந்த ஜெயில் சூப்பரண்ட் வந்து யாரை வேணாலும் வந்து அப்பாயின்ட் பண்ணிக்கலாம், அவருக்கு தேவையான ஆளுங்களை எப்போ வேணாலும் அப்பாயின்ட் பண்ணிக்கலாம் த்ரூ எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக. அதுக்கப்புறம் வந்துச்சு, அதுக்கு முந்தி வந்து அவரே பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் எம்ப்ளாய் மூலியமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இல்லை ரெக்ரூட்மெண்ட் போர்டு அவங்க தான் வந்து ரெக்ரூட் பண்ணி எங்களுக்கு அனுப்புவாங்க. எப்படி அனுப்புகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஒரு ஒரு ஆயிரம் பேர் அவங்க செலக்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஒரு ஐநூறு அறநூறு பேர் வந்து நீங்கள் போலீஸ்க்கு போங்க, நீங்கள் அதுலேயே வந்து டிஎஸ்பி அது மாதிரி கேட்டகரி பிரிச்சுடுவாங்க. பிரிச்சுட்டு அதில் ஒரு நூறு பேர் வந்து உங்களுக்கு எவ்வளோ ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குன்னு கேட்பாங்க. எங்களுடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் நாங்கள் சொன்னோம்னா எங்களுக்கு ஒரு நூறு பேரை எங்களுக்கு அனுப்புவாங்க, அலாட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஏற்கனவே வந்து செலக்ட் பண்ணவங்க அவங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க போலீஸ் ட்ரைனிங் போயிடுவாங்க, இவங்க prison ட்ரைனிங் வந்துடுவாங்க. எங்களுதும் வந்து prison ட்ரைனிங் இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது எங்ககிட்ட, வார்டர்ஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூஷன்ஸ் தனியாக இருக்குது. அவங்கள வந்து ஆக்சுவலாக வந்து போலீஸ்ன்னு சொல்லுவாங்க, பட் எங்களை எங்களை சொல்லும்போது வார்டர்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வார்டர்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியாது. இந்த இதில் இருக்கிற ஹாஸ்டல் வார்டன் மாதிரி நினச்சிக்கிறாங்க. பட் ஹாஸ்டல் வார்டன்லாம் எல்லாம் பிஹெச்டி அவங்களாம் வந்து ஹைலி குவாலிஃபைட் பர்சன்ஸ் இந்த ஹாஸ்டல் வார்டன்ஸ் எல்லாம். பட் வேறஸ் இந்த prison வார்டர்ஸ்க்கு வந்து அவ்வளோ பெரிய குவாலிஃபிகேஷன் தேவையில்லை. இப்போ வந்து ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் இருந்ததுன்னா போதும், அவ்வளோ அந்த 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 குவாலிஃபிகேஷன்.
ஓகே. டுவெல்த் முடிச்சாலே prison வார்டன் ஆகலாம்.
ஆமாம் ஆமாம், prison வார்டன் ஆகிடலாம். பட் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து மே ஹியூமன் டீலிங்ஸ் பண்ணுறதுனால இவங்கெல்லாம் நிறைய படிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் ரூல்ஸ் எல்லாம் சொல்லுது. அவன் சைக்காலஜி படிச்சிருக்கணும், சோஷியாலஜி படிச்சிருக்கணும், அவனுக்கு ஹியூமனிட்டி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நிறைய சமாச்சாரங்கள் வந்து அவனுக்கு சிலபஸில் இருக்குது, தெரிஞ்சிருக்கணும். ஃபாரின் பொருளில் வந்து அப்பாயின்ட் பண்ணும்போது அப்படி அப்பாயின்ட் பண்ணுறாங்க. பட் இங்கே அந்த மாதிரி இன்னும் வந்து இன்னும் அவ்வளோ டெவலப் ஆகலை. பட் வேற இப்போ போலீஸ்க்கு ஆள் எடுக்கும்போது அதில் இருக்கிற ஒரு ஷேர் வந்து எங்களுக்கும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து prison ட்ரைனிங் கொடுப்போம். prison ட்ரைனிங்கில் என்னன்னு கேட்டிங்கன்னா அது தனி மேனுவல். அது வந்து எயிட்டீன் நைன்டி ஃபோர்லேயே வந்து prison ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்ட் தகுந்த மாதிரி அந்த மேனுவல் ப்ரிப்பேர் பண்ணி அதில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கோ நாங்கள் தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதில் அதை முழுசும் இவங்க படிக்கணும், அதில் தான் அவங்க பாஸ் பண்ணணும், அதில் தான் இவங்க வந்து ஃபர்தராக வந்திருக்கிற அப்பாயின்மெண்ட்டு, ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே இந்த prison ஆக்ட் படிக்கணும், prison ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படிக்கணும். அது படித்ததுக்கப்புறம் வருவாங்க அவங்க. இப்போ எங்கே வந்து நாங்கள் வந்து ஒன்றா சேர்றோம்னு கேட்டிங்கன்னா, அவங்களும் கிரிமினல்ஸ் டீல் பண்ணுறாங்க, நாங்களும் கிரிமினல்ஸ் டீல் பண்ணுறோம். பட் இது என்னென்னா மூணு வகையாக பிரிஞ்சிருக்கும் பாருங்கள். அதாவது வந்து ஒரு குற்றத்தை வந்து கண்டுபிடிக்கிறவங்க, அரெஸ்ட் பண்ணுறவங்க போலீஸ்.
அவங்களால வச்சுக்க முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் மேக்ஸிமம் வச்சுக்க முடியும். அப்படி அதுக்கு மேலே வச்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து கஸ்டடி கேட்கணும். அவங்க கோர்ட்டை அணுகி கோர்ட்டை கேட்கணும். அடுத்தது வந்து அடுத்த இடம் வந்து உங்களுக்கு வந்து கோர்ட்டு.
ஜுடிஷியரி.
கோர்ட்டும் கோர்ட்டும் வந்து அவங்கள வச்சுக்க முடியாது. ஏன்னா because அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொவிஷன் அவங்களுக்கு கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ நாங்கள் வந்து அவங்கள வந்து வச்சுட்டோம், பாதுகாக்கிறோம். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா they are under judicial custody. Conviction ஆகிற வரைக்கும், ஒரு பிரிசனர் கன்விக்ஷன் ஆகிற வரைக்கும் he is under judicial custody. அவன் வந்து answerable to the only court தான். கவர்மெண்ட் அவன் மேலே எந்த விதமான நடவடிக்கை எடுக்க முடியாது. கவர்மெண்டால் இன்டர்ஃபியர் ஆக முடியாது அவனுடைய எதுலேயுமே. அவன் வந்து கோர்ட்டினுடைய ஜுடிஷியல் கஸ்டடி, அவங்க கஸ்டடி அவங்க வச்சுக்க முடியாதனால எங்கிட்ட அனுப்புகிறாங்க, நாங்கள் வச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா
அதுதான் நீதிமன்ற காவல்னு சொல்றோம்ல.
அது நீதிமன்ற காவல்.
ஆ.
நீதிமன்ற காவல் தான் அதுதான் பிரிசனா நீதிமன்ற காவல் தான்.
ம். ஆனா நீதிமன்ற காவல் அப்படின்னாலும் prison ல தான் வைப்பாங்க.
prison தான் வச்சுக்குவாங்க.
ம்.
உங்களுக்கு prison ல இருந்து உங்களுக்கு வந்து கண் உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு கேட்டகரிஸ் பிரிச்சிருவாங்க உங்களுக்கு. இப்போ நிறைய prisoners, வெரை வெரைட்டிஸ் ஆஃப் prisoners இருக்காங்க, கைண்ட்ஸ் ஆஃப் prisoners. அப்படி பார்த்தீங்கன்னா கான்விக்ட் prisoners இருக்காங்க, அண்டர் ட்ரையல் prisoners இருக்காங்க, ரிமாண்ட் prisoners இருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த டிடென்ஷன் ஆக்டில் வர்ற காஃபி பூசா இருக்காங்க, அதே மாதிரி குண்டாஸ் ஆக்டில் வர்ற குண்டாஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து சிவில் டெப்டர்ஸ் இருக்காங்க. இது மாதிரி சிவில் டெப்டர்ஸ்னால் இந்த கடன் வாங்கி கொடுக்காதவனா சிவில் டெப்டர்ஸ். அது மாதிரி வந்து நிறைய வந்து கேட்டகரிஸ் ஆஃப் prisoners இருக்காங்க. கான்விக்ட்லேயே பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிள் இம்ப்ரெசன்மெண்ட் கான்விக்ட் prisoners இருக்காங்க. அது இல்லாமல் வந்து ரிகரஸ் இம்ப்ரெஸ்மெண்ட்னு தனியாக இருக்காங்க. ரிகரஸ் இம்ப்ரெஸ்மெண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் கட்டாயம் வேலை பார்க்கணும். That's the only rule. அவன் ஜெயில் ட்ரெஸ் போட்டுக்கணும், prison இல் வந்து அவனுக்கு கொடுக்குற அந்த ட்ரெஸ் உடுப்பை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவனுடைய உடுப்புகள்லாம் நாங்கள் வாங்கி வச்சுக்குவோம். வாங்கிட்டு அவனுக்கு சிறை உடுப்புகளை கொடுப்போம். அதுக்கப்புறம் அவன் கட்டாயம் வந்து வேலைக்கு போகணும். That's the condition
இது எல்லாமே வந்து கான்விக்ட் prisoners.
convict பிரிசனர்ஸ்க்கு.
Okay.
But whereas remand prisoners வந்து அவன் வந்து அவனுடைய ஓன் கிளாத் வேர் பண்ணிக்கலாம். தினமும் வந்து அவன் இன்டர்வியூ பார்த்துக்கலாம். இப்போ வந்து கூட்டத்தை பொறுத்த வந்து அவங்க வந்து இன்டர்வியூ வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் பிரிச்சிருக்காங்க. பட் அவன் டெய்லி இன்டர்வியூ பார்க்கணுன்னா அவன் பார்க்கலாம். அதான் ரூல் ஆக்சுவலாக. எப்போ வந்து அவன் பார்க்கணும்னு நினைக்கிறானோ அவன் பார்க்கலாம். அவனுடைய கவுன்சிலை சந்திக்கலாம், அவன் வீட்டார் கூட ச தொடர்பு கொள்ளலாம், அவன் துணிமணி வாங்கிக்கலாம், அவனுக்கு ஃபுட் ஆர்டிகல்ஸ் முழுசும் வாங்கிக்கலாம். அவன் இப்போ ரா ரேஷன் கூட அவன் வாங்கிக்கலாம். ஆக்சுவலாக ஆக்சுவலாக ரூல் இருக்குது அது. பட் ஆனால் வந்து ரா ரேஷன் வாங்கி கொடுத்தனா அதுக்கு அவன் மறுபடியும் திருப்பி அவனுக்கு அடுப்பு கொடுக்கணும்ல, எங்கே சமைப்பான், அதுக்கு இடம் கொடுக்கணும் இல்லையா? இது ரெண்டாயிரம் பேருக்கு சமைக்கிறதுக்கு இடம் கொடுக்க முடியாது இல்லையா? அதனால் நாங்கள் வந்து எங்களுடைய வந்து சௌகரியத்தை அனுசரித்து நாங்கள் அதை ரா ரேஷன் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது, கொடுக்கறது இல்லை, அவ்வளோதான். பட் அவன் சமைக்கணும்னு தீர்மானம் பண்ணி அவன் கோர்ட்டில் இருந்து ஆர்டர் கேட்டேன்னா ரூலில் இருக்குது, என்ன வேணால் அவனுக்கு ஒன்று. ஏன்னா அவன் வந்து குற்றவாளி அல்ல.
ஒரு பதினைந்து டேஸ் இருக்குமா ரிமாண்ட் அப்படிங்கிறது?
அப்படி இல்லை, அதுக்கு ரிமாண்ட் வந்து பத்து வருஷம் கூட போகும்.
ஓகே. எப்படி சார் அது?
பத்து வருஷம் கூட போகும். கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அதில் கோர்ட்டில் வந்து விட்னஸ் வர மாட்டான், இல்லைன்னா வந்து லாயர் வர மாட்டான்.
ஆனா அதுவுமே கைண்ட் ஆஃப் தண்டனை மாதிரி தானே சார்?
உண்மைதான், கண்ண உண்மையான தண்டனை தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸில் ஒரு கொலை குற்றவாளி ஒன்பது கொலை பண்ணுறான் அவன் ஒரு வீட்டில்.
ஒன்பது கொலை.
ஜெயபிரகாஷ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. தூக்கு தண்டனையிலிருந்து அவன் ரிலீஸ் ஆகிடுறான். ஒரே காரணம் என்ன தெரியுமா சொன்னாங்க? அவன் ஏழு வருஷமாக வந்து தூக்கு தண்டனை கைதியாகவே இருக்கிறான் அவன். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அதே வந்து புரிய கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டு. அதனால் அவ்வளோ நாள் அவன் இருக்கிறனால அவனை அதிலிருந்து ரிலீஸ் பண்ணுன்னு கேட்டால் கோர்ட் அக்செப்ட் பண்ணிச்சு அதை. சரி, நான் அதுலேருந்து அவனை ரிலீஸ் பண்ணி கான்வி ஆர்டினரி கான்விக்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜெயிலுக்குள்ளே தான் இருந்தான்னு வச்சுக்கோங்க. லைஃப் லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வரைக்கும் அவனுக்கு கொடுத்தாங்க. அந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்லேருந்து தப்பிச்சிட்டான் அவன். கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னா தூக்கு, தூக்குலேருந்து தப்பிச்சிட்டான். இந்த காரணம் தான், because of the delay.
Okay.
So அது மாதிரி இருக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இப்போ auto shankar கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்து ரிமாண்டில் தான் இருந்தான். காரணம் இப்போ ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா கோர்ட்டில் இந்த பிரிசனர்ஸே வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா கன்விக்ஷன் ஆகிறதுக்கு உடன்படுறது இல்லை. கன்விக்ஷன் ஆகணும்னு அவன் நினைக்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவன் எப்போ ஜெயிலுக்குள்ளே வந்தாலும் அந்த நாள்ல இருந்து அவனுடைய அவன் மறுபடியும் ரிமா கன்விக்ஷன் ஆகிற டேட் வரைக்கும், சப்போஸ் அஞ்சு வருஷம்னா அஞ்சு வருஷமும் அவனுக்கு செட் ஆஃப்னு ஆகிடும். செட் ஆஃப் கிடச்சிரும் அவனுக்கு. முதல்ல அப்படி கிடையாது. கன்விக்ஷன் டேட்ல இருந்தால் செட் ஆஃப்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு வந்து அந்த ஏற்கனவே ஜெயிலுக்குள்ள இருந்த நாட்களை கணக்கில் எடுத்துக்குவாங்க.
செட் ஆஃப்னா?
இப்போ ஏழு வருஷம் அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அவன் ஆறு வருஷம் ஜெயிலுக்குள்ளே ரிமாண்டாகவே இருக்கிறான். இந்த ஆறு வருஷம் கணக்கில் வந்துடும்.
அப்ப எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் மட்டும் ஜெயில் கொடுப்பாங்க.
ஒரு வருஷம் இருந்தால் போதும் அவன் கான்விக்ட் ட்ரெஸ் போட்டு.
புரியுது. ஆ.
இந்த கான்விக்டாக போனால் கான்விக்ட் ட்ரெஸ் போடணும். அதுக்கப்புறம் வந்து ஜெயிலினுடைய ரூல்ஸ் முழுசும் வந்து ஸ்ட்ரைட்டாகவே அவன் மேலே வரும் பாயும். அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது. அவனால் வெளியே கோர்ட்டுக்கு போக முடியாது மெயினாக. இப்போ இந்த ஏழு வருஷமும் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் இவனை ப்ரொடியூஸ் பண்ணணும்.
கோர்ட்டுக்கு.
இந்த ஆறு வருஷமும் இவனை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது நான் ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும், மினிமம் ஃபிஃப்டீன் டேஸ். ஸோ போனவொன்னு என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா அவனே கேட்பான், அவன் சார் என் லாயர் வரல, லாயர் வரலையா, சரி வாய்தா. ஒவ்வொரு கேஸ் வாய்தால போகிற கேஸ் இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம் வாய்தாலெல்லாம் கேஸ் இருக்குது.
ஓகே. இப்ப ரிமாண்ட்ல இத்தனை வருஷம் இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கான்விக்ட் பிரிசனர்ஸ்க்கு கிடைக்காது.
இப்போ என்ன அதில் ஒரே ஒரு அவனுக்கு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கான்விக்டாக இருந்தான்னு கேட்டிங்கன்னா சப்போஸ் ஏழு வருஷம் கான் கன்விக்ஷன் வச்சுங்களேன், அவனுக்கு வந்து நிறைய வந்து அவனுக்கு ரெமிஷன் இருக்குது. அவனுக்கு he will come under remission rules. மூணு மாதத்துக்கு மேலே தண்டனை பெற்ற அனைவருமே வந்து ரெமிஷன் ரூல்ஸ்க்கு உள்ள கொண்டு வர கொண்டு வரப்படுவாங்க. ரெமிஷன் ரூல்ஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு மாதத்தில் ரெண்டு நாள் அவனுடைய குட் கான்டாக்டுக்காகவும், ரெண்டு நாள் அவன் வேலை பார்க்கறதுக்காகவும், நாலு நாள் ரெமிஷன் அவனுக்கு எவ்ரி மந்த் கிடைக்கும். ஃபோர் டேஸ் அவனுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு இருபத்தாறு நாள் இருந்தால் போதும். அது அல்லாமல் சப்போஸ் வந்து அவன் வந்து ஒரு ஜெயில் ஹாலிடேஸில் வேலை பார்க்குறவனாக இருந்தான், ஸோ பார்பர் அந்த மாதிரி ஏதாவது வந்து சண்டேவும் வேலை பார்க்குற மாதிரி சில ஜாப்ஸ் இருக்குது, ஆர்டர்லிஸ் இருக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தானா அந்த மாதிரி வேலை பார்த்தான்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு ஃபைவ் டேஸ் ரெமிஷன். அதுக்கப்புறம் அவனுக்கு சப்போஸ் வந்து அந்த கன்விஷனில் இருந்து அவனுக்கு வந்து ப்ரொமோஷன் ஒன்று வச்சுருக்கோம் நாங்கள். கன்விஷன்லேயும் ப்ரொமோஷன்லாம் இருக்குது. ஸோ ஒரு ஒரு டூ தேர்ட் சென்டென்ஸ் அவன் கழிச்சிட்டான்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும்.
இல்ல அது டூ த்ரீ இயர்ஸ், அதான் டூ த்ரீ இயர்ஸ் அந்த சென்ட prison சென்டென்ஸ் கழிச்சுட்டாங்க அப்படின்றதுக்காகவேவா, இல்ல வேற நன்னடத்தையின் அடிப்படையில அந்த மாதிரிலாம் பார்த்து கேட்டகரிஸ்?
கன்விஷன்லேருந்து ஓவர்சீர் நன்ன நன்னடத்தையின் அடிப்படையில் தான். அதுக்கு நன்னடத்தை முக்கியமானது அது. ஸோ ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குன்னா ஓவர்சீர்னு அவனுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த ஓவர்சீர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அவனுக்கு சிக்ஸ் டேஸ் ரெமிஷன் ஒரு மாதத்தில். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து கான்விக்ட் வார்டன் அடுத்த போஸ்டிங். ஸோ நைட் வாட்ச்மேன் ஒரு போஸ்டிங் இருக்குது. நைட் வாட்ச்மேன் ஆஃபீஸர் தான் அவன். நைட்டில் வந்து என்ன பண்ணுவான்னா ஒரு டார்மெண்ட்ரி மாதிரி ஒரு பிளாக் இருக்கும். அந்த பிளாக்கில் இவன் வந்து நைட் வாட்ச்மேன் நைட்டில் வந்து ஒரு மூணு நாலு மூணு பேரோ இல்லை ஒரு ஆறு பேரோ டூ ஹவர்ஸ்க்கு ஒரு ட்ரிப் கூட பாரா மாற்றுவோம் நாங்கள். அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நைட் வாட்ச்மேன் போடுவோம். அவன் நைட்டெல்லாம் வந்து முழிச்சுக்கிட்டே இருப்பான். மற்றவங்களாம் தூங்குவாங்க, இவன் முழிச்சுக்கிட்டே இருப்பான். ஸோ அவனை செக் பண்ணுறதுக்கு ஆள் வருவான், இவன் முழிச்சிட்டு இருக்கானா இவனும் தூங்குறானான்ட்டு. அதுக்கு எவ்ரி ஒன் ஹவர் ஒரு ஆள் வந்துக்கிட்டே இருப்பான், பார்த்துக்கிட்டே இருப்பான். அந்த போர்டு வச்சு கையெழுத்து நான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்னு சொல்லி. ஸோ அவன் வந்து அஞ்சு நாள் அவனுக்கு ரெமிஷன். இந்த நைட் வாட்ச்மேன் பார்க்கறதுனால கைதி உடை மட்டும்தான் போட்டிருப்பான், கைதி உடையில தான் இருப்பான் அவன். ஒரு வில்லை மட்டும் கட்டியிருப்பான் நைட் வாட்ச்மேன், ஒரு ஒரு கையில் ஒரு வெள்ளை போட்டிருப்பான். அடுத்தது ஓவர்சீர். ஓவர்சீர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ட்ரெஸ் தான். பட் அவன் வேறு ட்ரெஸ் தொப்பியெல்லாம் வச்சுருப்பான். அவன் தொப்பி இருக்கும், அவன் பேண்ட் வச்சு போட்டிருப்பான்.
ஆனா அவங்களும் கன்விக்டட் பிரிசனர் தான்.
கன்விக்டட் prisoners தான். ஸோ அவனுக்கு சிக்ஸ் டேஸ் ரெமிஷன்னு. அதுலேயும் அவன் நல்ல நடத்தையில் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே வந்து அந்த ஓவர்சீரே நல்ல நடத்தையில் இருந்தான் அப்படின்னு சொன்னால், சப்போஸ் வந்து கான்விக்ட் வார்டர்ஸ் போஸ்ட் வேக்கன்சி இருந்ததுன்னா ஜெயிலுக்குள்ளே இப்போ இவ்வளோ பேர் தான் எடுக்கலான் இருக்கு. இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஆயிரம் prisoners இருந்தாங்கன்னா நூறு கான்விக்ட் வார்டர்ஸ் தான் வச்சுக்கலாம், டென் பர்சன்ட்க்கு மேலே தான் வைக்கக்கூடாது. ஸோ அந்த நூறுக்குள்ளே வேக்கன்சி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஓவர்சீர் ஆறு மாதம் முடிச்சிருந்தானா போதும், நல்ல நடத்தை இருந்ததுன்னா போதும், இவனை தூக்கி கான்விக்ட் வார்டராக போஸ்ட் பண்ணிவிடுவோம் நாங்கள். போஸ்ட் பண்ணால் அவனுக்கு எட்டு நாள் ரெமிஷன்.
பட் ஆனா இந்த ஒரு
ஒரு மாதத்துக்கு எட்டு நாள் ஞாபகம் வச்சுங்க, ஒரு மாதத்துக்கு எட்டு நாள். அப்போ இவன் பத்து வருஷம் இருந்தானா பத்து வருஷத்துக்கும் வந்து நூற்றி இருபது மாதம்னா நூற்றி இருபது மாதத்துக்கு எட்டு நாள் ரெமிஷன் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெமிஷன்லாம் இருக்கும். இது அல்லாமல் குட் கான்டாக்ட் ரெமிஷன் ஒன்று இருக்குது. சப்போஸ் வந்து எந்த குற்றமும் அவன் ஜெயில் குற்றங்கள் எதுவுமே செய்யலைன்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு நாள் அவனுக்கு வந்து குட் கான்டாக்ட் ரெமிஷன். ஸோ அந்த ஒரு ரெமிஷன் இருக்குது. அது முடிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஐஜி இன்ஸ்பெக்ஷன் ஒன்று வரும். அந்த இன்ஸ்பெக்ஷனில் வந்து அவனுடைய அவன் உள்ளே வந்து நல்லபடியாக வேலை பார்க்குறான், ரொம்ப வந்து உதவியாக இருக்கிறான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, ரொம்ப நல்லவனாக இருக்கிறான் அவன் அப்படின்லாம் வந்து அவனை வந்து நிறைய வந்து அவனுக்கு ரெக்கமெண்டேஷன் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஐஜி வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் ரெமிஷன் கொடுத்துருவார் அவர். ரெண்டு மாதம்னா சிக்ஸ்டி டேஸ் ரெமிஷன். இப்போ ஒன் இயரில் எவ்வளோ ரெமிஷன் பாருங்கள். பட் எல்லா ரெமிஷனும் சேர்த்துன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெமிஷன் வந்து ஒன் தேர்டுக்கு மேலே போகக்கூடாது, அவ்வளோதான்.
எவ்வளோ எவ்வளோ ஈட்டுறானோ அந்த ரெமிஷன் ஒன் தேர்டுக்கு மேலே போகக்கூடாது, அவ்வளோதான் ரூல். ஸோ அந்த ரெமிஷன் முழுசும் அவனுக்கு வந்து is L eligible அவன். அப்படி தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து எதுவும் குற்ற செயல்கள் ஈடுபடாமல் அவனை தடுக்கணும். சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடுறான் இல்லையா? ஒரு ஏழு வருஷம் கன்விக்ஷனாக இருக்கான் அவன். அவன் வந்து உங்களுக்கு வந்து தண்டனை வாங்கிட்டான்னு வச்சுங்க ஒரு வருஷத்துலேயே. பாக்கி இந்த ஆறு வருஷத்துலேயும் அவனுக்கு வந்து இந்த ரெமிஷன்ஸ் எல்லாம் அவனுக்கு ஆட் ஆகும். வெரஸ் வந்து இந்த ரிமாண்ட் பிரிசனர் இருக்கான் பாருங்க, அண்டர் ட்ரையல் போயிட்டு வந்து ஆறாவது வருஷம் கன்விக்ஷன் வாங்குறான் பாருங்க, அவனுக்கு இந்த ஆறு வருஷமும் கால்குலேஷன் ஆகும் உள்ள இருந்ததில். பட் அவனுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு வந்து அவனுடைய இந்த லேபருக்குரிய இது கிடைக்காது. டூ டேஸ் ரெமிஷன் அவனுக்கு கிடைக்காது. அவன் லேபர் ப பண்ணல, அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து நாங்கள் வந்து அவன் வேலை வாங்க முடியாது அவன்கிட்ட. அவனாக விரும்பி வேலை செய்கிறான்னா அவன் வேலை கொடுக்கலாமே தவிர, அல்லது வந்து அவன் எழுதி கொடுக்கணும் அதுக்கு. அந்த மாதிரி இந்த ஒர்க் ஷாப்பில் நான் வந்து ஒரு ட்ரேடில் இந்த ட்ரேட் எனக்கு தெரியும், நான் இந்த வேலை பார்க்குறேன்னு எழுதி கொடுத்தான்னா அவனுக்கு வந்து ஒரு ரெமிஷன் கொடுக்கலாம். பட் அந்த மாதிரினா டூ டேஸ் ரெமிஷன் தான் அவன் எலிஜிபிள். இது அதனால் இந்த நாலு நாள் ரெமிஷன், இந்த குட் கான்ட்ராக்ட் ரெமிஷன், அந்த ரெமிஷன், இந்த ரெமிஷன்லாம் எல்லாம் போயிடும் அதுக்கு. ஸோ ஆறு வருஷம் முடிஞ்சோடனே இந்த ஒரு வருஷம் இருக்கான் பாருங்க, அந்த ஒரு வருஷத்துக்குரிய ரெமிஷன் வாங்கிட்டு ரிலீஸ் பண்ணிடுறான். அதனால் prisoners என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு நாளைக்கு வெளியே போகலாம், கோர்ட்டுக்கு போனான்னு கேட்டிங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அங்கே அவனுடைய ரிலேஷன்ஸ் பார்க்கலாம், வீட்டில் இருந்து ஃபேமிலிஸ் எல்லாம் வருவாங்க, அவங்க சாப்பாட்டுக்கு போடலாம், கோர்ட்டுக்கு கொண்டு வருவாங்க, அவங்க உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ அவன் கொஞ்சம் வந்து அந்த ஜெயிலுக்குள்ள இருக்கிற ஃபீலிங் அவனுக்கு இருக்காது. இதாக இருந்தானா கண்டினியூஸாக உள்ளே இருப்பான். பட் இந்த கான்விக்ட் பிரிசனர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முடிச்சிட்டான்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு வந்து is eligible for parole. Parole அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்தில் ஒரு கான்விக்ட் வந்து பதினஞ்சு நாள் அவனுக்கு வந்து பரோல் வந்து அட்மிசபிள். அந்த பதினஞ்சு வெளி வெளியே போகலாம்.
வெளியே போகலாம், ஜெயில இருந்து வெளியே வெளியே போறதுக்கு.
முதல்லாம் எஸ்கேப் ஆகி வெளியே போகணுன்ற அவசியம் கிடையாது.
பட் எனக்கு இதுல ஒரு டவுட் சார். இப்ப இந்த ரெமிஷனு அதுக்கப்புறமா கான்விக்ட் பிரிசனர்ஸை வந்து கான்விக்ட் வார்டன்ஸா மாத்துறது அப்படின்ட்டு இந்த போஸ்டிங்லாம் கொடுக்கறதுலாம் இருக்குல்ல, இது எந்தெந்த குற்றம் செய்தவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படும்? கடுமையான குற்றம் செய்யறவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு சொல்றாங்களா?
கொடுக்க மாட்டான் கொடுக்க மாட்டோம். அது வந்து ஒரு நான் வந்து ஜென்ரலாக வந்து இந்த லைஃப் சென்டென்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் அதுக்கு வருவாங்க. ஷார்ட் டேர்மஸ் வரமாட்டாங்க. ஷார்ட் டேர்மஸ்னால் கொலை கொள்ளை அதிலெல்லாம் ஈடுபட்டவங்களாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதெல்லாம் சந்தர்ப்பவசத்தால் கொலை பண்ணுறவன், சடன் ப்ரொவொகேஷனில் கொலை பண்ணுறவன் அவன் நல்லவனாக தான் இருப்பான். அந்த மூமெண்ட்டு தான் அவன் மர்டரர். அதுக்கப்புறம் அவன் ரொம்ப நல்லவன் ஆகிடுவான். ஏன்டா அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அவன் வந்து அந்த மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி போஸ்டிங்லாம் கொடுப்போம். இந்த இந்த கொள்ளை அடிக்கிறவன், கொலை பண்ணுறவன், இந்த மாதிரி ஆர்கனைஸ்டு கிரிமினல்ஸு, ப்ரொஃபஷனல் கில்லர்ஸு, இவனுக்கெல்லாம் அந்த கொடுக்க மாட்டோம். அவன் கொடுத்தானா அவன் வந்து இப்போ நைட்லலாம் அவனுக்கு டியூட்டி பார்க்கணும், அவன் அவன் வேறு ஏதாவது பண்ணிட்டு போயிடுவான். ஸோ அதனால் ஆளுங்களை தெரிஞ்சு அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டுமே தான் அது கிளாஸிஃபிகேஷன் கமிட்டி இருக்குது, அவங்க ரெக்கமெண்ட் பண்ணணும். இவனை அது சும்மாலாம் வந்து அவனுக்கு ப்ரொமோஷன்லாம் கொடுத்துட மாட்டாங்க. அவனை வந்து போர்டில் வச்சு அது கிளாஸிஃபிகேஷன் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். கிளாஸிஃபிகேஷன் கமிட்டியில் உங்களுக்கு வந்து ஜெயில் சூப்பரண்டு, அந்த டிஸ்ட்ரிக்டினுடைய டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஆஃபீஸரு, அதுக்கப்புறம் அந்த psychologist, social worker, welfare officer, இந்த மாதிரி எல்லா கேட்டகரி ஆஃபீஸர்ஸும் உட்காந்து இவன் ரொம்ப நல்லவன், இவனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அந்த ப்ரொமோஷன் கொடுப்பாங்க.
சும்மாலாம் கொடுத்துட முடியாது அவனுக்கு. பட் அவன் நல்லவனாக தான் இருப்பான். அவன் வந்து ஜெயிலுக்கு எதிரான வந்து சிறைக்கு எதிரான குற்றங்கள் எதுவும் அவன் பண்ண மாட்டான். பட் என்ன அவனுக்கு அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு லாக்அப் இல்லை. அவனுக்கு லாக்அப் இந்த சென்ஸ் வந்து ஜெயிலுக்குள்ளே இருப்பான். அவனுக்கு லாக்அப்பில் போட்டு மூணு மூணு பேர் உட்காந்து பூட்டுறோம் பாருங்க, அது மாதிரி பூட்டி வைக்க மாட்டோம். ஆறு மணிக்கு பூட்டி ஆறு மணிக்கு திறக்கிற பிஸ்னஸ் இருக்காது அவனை பொறுத்த வரைக்கும், கான்விக்ட் வார்டர்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க வந்து ஜெயிலை முழுசும் பாதுகாக்கிற பணியில் இருக்கிறவங்க. அவங்க சிறையினுடைய சுற்றுப்பார்வையில் சு சுற்றுச்சுவரில் வந்து ஒரு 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 இருநூறு அடிக்கு தூரத்தில் ஒரு கான்விக்ட் வார்டர்ஸ் நின்றுட்டே இருப்பான். இங்கேருந்து
இல்ல ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப புழல் எடுத்துப்போமே, அந்த ரோட்ல போகும்போதே அங்க பில்லர் மாதிரி இருக்கும், அங்க நிப்பாங்கல்ல, அவங்க போலீஸா இல்ல கன்விக்ட் வார்டன்ஸா?
மேலே இருக்கவங்க வந்து வந்து போலீஸ், அது அது வந்து அவங்க கான்விக்ட் அவங்க வந்து வார்டர்ஸ் தான்.
Okay.
அவங்க வார்டர்ஸ் இல்லைன்னா டிஎஸ்பி போலீஸாக இருப்பாங்க. மேலே டவரில் இருக்கிறவங்க. நாங்கள் உள்ளே இருக்கிற இது வந்து உள்ளே வந்து போலீஸ் வர முடியாது. ஜெயிலுக்குள்ளே போலீஸ்க்கு வேலை இல்லை, வார்டர்ஸ் மட்டும்தான். இந்த வார்டர்ஸ் வந்து எங்ககிட்ட சஃபிஷியன்ட் வார்டர்ஸ் எங்ககிட்ட கிடையாது. அதனால் ஒரு நூற்றம்பது பேர் நாங்கள் ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாங்கன்னு வச்சுங்களோம் ஜெயிலில். அதில் ஒரு நூ நூற்றம்பது பேர் நாங்கள் கான்விக்ட் வார்டர்ஸாக நாங்கள் ட்ரீட் பண்ணி வச்சுக்குவோம். அது அவனை வந்து எல்லா இடங்கள்லையும் நாங்கள் வந்து வேலை வாங்குவோம். அப்படி பார்க்கும்போது அவனை வந்து நாங்கள் வந்து இந்த வார்டர்ஸ், அதுக்கு தான் கான்விக்ட் வார்டர்ஸ் வச்சுருக்கோம் அவனை. ஸோ அந்த வார்டர்ஸனுடைய டியூட்டியை அவன் பார்ப்பான். ஸோ ஒரு ஒரு ஜெயில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பன்னிரெண்டு போஸ்ட் இந்த சுற்றின்னு வச்சுங்க, பன்னிரெண்டு போஸ்ட் இங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் இப்படி சுற்றி நின்று இருப்பானுங்க இந்த கான்விக்ட் வார்டர்ஸ். இவனையும் அவனும் அவனை பார்க்க முடியும், அவன் இவனை பார்க்க முடியும். இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி எஸ்கேப் ஆகிறான்னு நீங்கள் கேட்பீங்க அடுத்த கேள்வி. அதுக்கு நான் வரேன் நான் இப்போது.
<laughs>
என்ன இந்த மாதிரி வந்து ஒரு பன்னிரெண்டு போஸ்ட்லேயும் ஆளுங்க நின்றுட்டு இருப்பானுங்க. இவங்களை கண்காணிக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து ஒரு டெல் டெல் கிளாக்னு ஒன்று இருக்குது. Tell tale clock, that is call கதை சொல்லும் கடிகாரம்.
Tell tale. Okay.
Tell tale clock, டெல்னா கதை, கதை சொல்லும் கடிகாரம்.
Tale clock. ம்.
இந்த கடிகாரத்தை ஒருத்தன் தோளில் போட்டுட்டு ஒரு வார்டர் வந்து இந்த பன்னிரெண்டு போஸ்ட்டும் கடந்து வருவார். இந்த பன்னிரெண்டு போஸ்ட்லேயும் வந்து அங்கே வந்து கீ இருக்கும். அந்த அந்த இந்த இந்த கான்விக்ட் வார்டர் நிற்கிற இடத்துல ஒரு கீ போர்டு இருக்கும். அதில் ஒரு கீ தொங்கிக்கிட்டு இருக்கும். இந்த கிளாக்கில் போய் இவன் போய் அங்கே போய் பஞ்ச் பண்ணணும். இந்த வார்டர் போய் அங்கே போய் அந்த கிளாக்கில் ஒரு பஞ்ச் பண்ணணும். உள்ளே வந்து ஒரு டயல் வச்சுருக்கோம் அந்த கிளாக்குள்ளே. அந்த டயலில் வந்து இது வந்து இந்த இவன் பஞ்ச் பண்ணோடனே அங்கே ஒரு புள்ளி விழுகும், அங்கே ஒரு புள்ளி விழுகும் அந்த டயலில்.
புரியல. இப்ப பன்னெண்டு கன்விக்ட் வார்டன்ஸ் வந்து அங்க பாத்துக்கிட்டு நிப்பாங்க, கண்காணிச்சுட்டு. அவங்கள பாக்குறதுக்காக ஒரு அதிகாரியே, ஒரு வார்டனே.
அவங்க ஒழுங்காக இருக்காங்களா அல்ல அவன் தூங்கிட்டானா? ஆமாம், ஒரு வார்டர் ஒரு வார்டர் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள பன்னிரெண்டு போஸ்ட் அஞ்சு அஞ்சு நிமிஷம் அவருக்கு. ஸோ அந்த பன்னிரெண்டு போஸ்ட் கடந்த வரைக்கும் அவருக்கு ஒரு மணி நேரம். ஸோ அவருடைய பாரா டூ ஹவர்ஸ். ஸோ ரெண்டு ரவுண்டு வருவார் அவர்.
இவங்க வந்து இந்த இந்த கடியாரத்தில் வந்து சப்போஸ் வந்து இந்த வார்டர் வந்து எங்கேயாவது கதை அடிச்சுக்கிட்டு இருந்தான், பேசிக்கிட்டு இருந்தான், ஏதாவது வந்து சப்போஸ் அவனுக்கே அது ஒரு எவனா வெளியே prisoners வெளியே வந்து அவனை அட்டாக் பண்ணிட்டான், ஆள் கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கடியாரம் பதில் சொல்லும். காலையில் காலைல பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சிங்கில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த பஞ்ச் பண்ணுறான் பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஞ்சிங் எப்படி இருக்கணும், அது கரெக்டாக இருக்கணும். அது அந்த அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு கொஞ்சம் பஞ்சிங் லேட்டாக இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா காலையில் அந்த கடியாரத்தை திறக்கிறவர் வந்து ஜெயிலர் தான் திறப்பார். திறந்த உடனே கேட்பார், நீ எங்கேயா போன, நீ அஞ்சு நிமிஷம் நீ வந்து லேட்டாக வந்திருக்க உன் பஞ்சிங்கு அப்படின்னு கேட்பார். ஸோ இவன் அஞ்சு நிமிஷம் எங்கேயாவது வந்து உட்காந்துட்டாலோ இல்லை தூங்கிட்டாலோ வேற எங்கேயாவது உள்ளே போயிருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸுக்கு உள்ளே போயிருந்தாலோ எல்லாமே வந்து இந்த கடியாரம் சொல்லி கொடுக்கும். அதனால தான் இதுக்கு பேர் கதை சொல்லும் கடியாரம்.
ஓகே. ஸ்டில் அது prison இருக்கா இன்னுமே?
இட்டா it is அல்ல, இப்பவும் இருக்குது,
ஓகே. எவ்வளோ வருஷமா இருக்கு அது?
பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குது.
வாவ்!
இப்போல்லாம் தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கண்காணிப்பு கேமரா அது இதெல்லாம் வந்துருச்சு. பட் நாங்கள் வந்து இந்த கண்காணிப்பு கேமரா அதெல்லாம் நாங்கள் நம்புறது கிடையாது. இன்னும் நாங்கள் ஓல்டன் டைப் தான் இருக்கோம். நாங்கள் இந்த ப்ராசஸ் வந்து இன்னும் வந்து ப்ரிவைலிங் ஸ்டில் இந்த கிளாக்கெல்லாம் இருக்குது. ஸோ இவங்க போய் அவன் பஞ்ச் பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஒன் ஹவருக்கு ஒரு ட்ரிப் இவங்க பஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இந்த கான்விக்ட் வார்டரை பார்க்குறதுக்கு யார் இருக்காங்க? இந்த வார்டர்ஸ் போகிறாங்க. இது இல்லாமல் ஒரு பெட்ரோல் பெட்ரோலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ரேங்க்கில் ஒரு வார்டரும், அதே மாதிரி டுவெல்லுக்கு அப்புறம் மறுபடியும் டுவெல்லுக்கு அப்புறம் இன்னொரு ஹெட் வார்டரும் ரெண்டு பேர் பாரா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு டியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் இவங்க வந்து இன்னர்லேயும் ரவுண்ட் பண்ணணும், அவுட்டர்லேயும் ரவுண்ட் பண்ணணும். அந்த ஆறுலேருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த பன்னெண்டு மணி வரைக்கும் உள்ளே நடக்கிற நிகழ்ச்சிகள் அத்தனைக்கும் அவங்க தான் பொறுப்பு. சப்போஸ் அந்த நேரத்தில் பத்து பேர் அட்மிஷன் வருவான், அவனை கொண்டு போய் பூட்டணும், அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அவனுக்கு போய் கிச்சனில் போய் சாப்பாடு வாங்கி அவனுக்கு கொடுக்கணும், அவன் எவனுக்கு அது உடம்பு சரியில்லைன்னு கேட்டீங்கன்னா அவனை தூக்கிட்டு ஓடணும். ஸோ இதெல்லாம்
இதுக்கிடையில பிரிசனர்ஸ்குள்ள பிரச்சனைகள்லாம் வருமா?
நிறைய வரும்.
ஓ!
மனிதர்கள் இருக்கிற இடத்துல பிரச்சனை பிரச்சனைகள் வந்து எங்கே வராதுன்னு சொல்லுங்கள். மனிதர்கள் இருக்கிற எல்லா இடங்களையும் பிரச்சனைகள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து சிக்ஸ் டு சிக்ஸ் அவர் பண்ணணும். இது இல்லாமல் அவர் வந்து ஒரு ரவுண்ட்ஸும் வரணும், அவுட்டர்லேயும் ஒரு ரவுண்ட்ஸ் வருவார். இந்த பன்னிரெண்டு போஸ்ட்டில் இருக்க கான்விக்ட் வார்டர்ஸ் கரெக்டாக இருக்காங்களா? ஏன்னா அவனே நாலு பேர் சேர்ந்து எங்கேயா ஓடி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஓட மாட்டான் அவன். அந்த மாதிரி போனது கிடையாது, சரித்திரத்தில் கிடையாது. பட் செஞ்சால் என்ன செய்கிறது, அதுக்காக அந்த வாட்ச் அது வரணும். அது அல்லாமல் திரும்பியும் வந்து ரவுண்ட்ஸ்னு வந்து ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, ரவுண்ட்ஸ் ஆஃபீஸர்ஸ். அவங்களாம் ஆஃபீஸர்ஸ். அவங்க வந்து ten to twelve, twelve to two, two to four, இந்த மூணு பேர்லேயும் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க. அவங்க assistant jailer, deputy jailer, jailer அந்த கேட்டகரியில் இருக்கிற அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து நைட்டில் வந்து கட்டாயம் இருப்பாங்க. பா பா வரணும் அவங்க, டூ ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை வரணும். அவங்க வந்து அவங்க வந்து இந்த இன்னர் ரூம் பார்ப்பாங்க, அவுட் ரூம் பார்ப்பாங்க, மற்ற எல்லா இதுவும் டீட்டெயிலும் அந்த டூ ஹவர்ஸில் பார்த்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு ரிப்போர்ட் புக் இருக்கும். அந்த ரிப்போர்ட் புக்கில் நான் இத்தனை மணிக்கு வந்தேன், இது இதெல்லாம் பார்த்தேன், இங்கெல்லாம் இந்த மாதிரி அன்னியவனாக இருந்துச்சு, இதை பார்த்தேன், இதை இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், என்ன அவர் பண்ணாரோ அவர் வந்து அவர் எழுதி வச்சுட்டு போவார்.
Round officers report book அது. இது இல்லாமல் திடீர்னு சூப்பன் உள்ள ரவுண்ட் வருவார், திடீர்னு ஜெயிலர் உள்ள வருவார், திடீர்னு டிஐஜி உள்ள வருவாங்க. ஸோ இவங்கெல்லாம் நைட்டில் எப்போ வேணாலும் வரலாம். இவங்கெல்லாம் வந்து விசிட்டிங் ஆஃபீஸர்ஸ். ஸோ ஜெயில் வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ வந்து ஒன்றும் சாதாரணமாகலாம் வந்து அவன் வெளியே வந்துடுறதோ போகிறதோ, இப்போ இந்த சினிமாலெலாம் போகிறது வர மாதிரிலாம் பண்ணவே முடியாது.
Food sponsor by Thavasukuttibiryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.